அலாம் வலைக்கம் வரமத்துல்லாஹி வரகாத்தும் அன்பிற்கிணிய சகோதரர்களே என்னுடைய நண்பர்கள் வட்டத்திலும் ஏன் என்னுடைய உறவினர்கள் வட்டத்தில் கூட சில இளம் ஆண்களும் இளம் பெண்களும் அவர்களுடைய வாட்ஸ்அப் டிபிகளாக ஃபேஸ்புக் ஸ்டேட்டஸ்களாக தற்போதைய ஈரானுடைய அதிபர் அலி ஹுசைனி அல் ஹுமைனி அவர்களுடைய மார்ஃபிங் செய்யப்பட்ட அதாவது அவரை ஒரு வீரராக போருக்கு புறப்படுகிற ஒரு வீரராக சித்தரித்து வெளியிடப்பட்டிருக்கிற புகைப்படங்களை வைத்திருப்பதை பார்த்தேன் இது இங்கு மட்டுமல்ல சர்வதேச அளவிலும் இந்த ஒரு சூழல் பிரபலமாகி வருவதை உலக முஸ்லிம்கள் மத்தியில் அவர் ஒரு ஹீரோவாக காணப்படுகிற ஒரு சூழல் இருப்பதை நான் பார்க்கிறேன் வரலாற்றில் நீண்ட காலமாக இருந்த ஒரு புதிர் எனக்கு அதிலிருந்து விடுபட்டது இஸ்லாமிய வரலாற்றில் ஒரு ஆச்சரியம் இருக்கிறது உமையாக்கள் ஆட்சி செய்தார்கள் ஒரு நூற்றி முப்பது வருஷம் அதற்கு பிறகு அப்பாசியாக்கள் ஆட்சி செய்தார்கள் சுமார் அறுநூறு எழுநூறு வருஷம் அவர்களுடைய அரசு நீடித்தது அவர்களுடைய ஆட்சி நீடித்து கொண்டிருக்கிற காலகட்டத்திலேயே பிரபலமான இஸ்லாமிய நிலங்கள் பெரும்பால் பலவற்றில் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஓரு லட்சம் சதுர கிலோமீட்டர்களில் ஈராக்கிலிருந்து மொரோக்கோ வரைக்கும் ஏன் ஹிஜாஸு பகுதிகளை கூட ஷியாக்கள் ஆட்சி செய்தார்கள் ஃபாத்திமிகளுடைய அரசு தௌலத்துல் ஃபாத்திமியா என்கிற பெயரில் ஷியா இஸ்மாயிலி பிரிவினருடைய ஆட்சி ரொம்ப வலிமையாக நடைபெற்றிருக்கிறது ஒரு வருஷம் பத்து வருஷம் அல்ல சுமார் நூற்றி எண்பது ஆண்டுகள் அவர்களுடைய அரசு நிலைத்திருந்தது செழிப்போடு நிலைத்திருந்தது வலிமையாக நிலைத்திருந்தது என்று நான் படித்திருக்கிறேன் அப்படி படித்த காலத்தில் எனக்கு தொடர்ந்து இந்த ஆச்சரியம் இருந்தது எப்படி அது சாத்தியமாயிற்று இவ்வளவு வலிமையாக சன்னிகளுடைய அரசு அப்பாசிகளுடைய அரசு நிலைத்திருக்கிற போது அப்பாசிகளுடைய அரசுங்கிறது ஒரு பேரரசு ஒரு டைனாஸ்டி அப்பாசிகளுடைய அரசு நிலைத்திருக்கிற போது இஸ்லாத்தின் பிரதான நிலங்களில் டமாஸ்கஸை மையமாக வைத்து இவ்வளவு தொண்ணூறு லட்சம் கிலோமீட்டர்களை சதுர கிலோமீட்டர்களை இவர்கள் நூற்றி எண்பது வருஷங்கள் எப்படி ஆட்சி செய்தாங்க அப்படிங்கிற ஒரு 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 ஆச்சரிய குறி இருந்துக்கிட்டே இருந்துச்சு இந்த இப்போதைய நடைமுறைகளை பார்த்தபோது அதுக்கு கொஞ்சம் ஒரு தெளிவு கிடைச்சிருக்கு என்னன்னா இஸ்லாத்திற்காக முஸ்லிம் சமுதாயத்தினுடைய நலன்களுக்காக போராடுகிறவர்களாக மற்றவர்கள் இல்லாத போது மற்றவர்கள் வெளிப்படையாகவே சொல்லலாம் அகலு சுண்ணா வல் ஜமாவை சார்ந்த அரசுகள் அல்லது அந்த தலைவர்கள் இல்லாத போது அந்த காலகட்டத்தில் இந்த உருவாகி இருக்கிறார்கள் முஸ்லிம்களுடைய பொது பிரச்சனைகளுக்காக போராடுகிறவர்களாக அவர்கள் உருவாகி இருக்கிறார்கள் அதன் காரணமாக இந்த அதிகாரம் அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள இப்போதைய சூழ்நிலை உதவியுது ஏன்னா இப்போ ஷியாக்காரர் என்று தள்ளி வைக்கப்பட்டிருந்த ஒரு ஒரு இந்த யுத்தம் தொடங்கிறதுக்கு இஸ்ரேல் ஈரான் யுத்தம் தொடங்கிறதுக்கு அல்லது இந்த பிரச்சனை வர்றதுக்கு கொஞ்சம் முன்னாடி வரைக்கும் பார்த்திங்கன்னா அவங்க ஷியாக்காரங்கன்னு ஒதுக்கி வைக்கப்பட்டிருப்பாங்க அப்படி ஷியா என்று ஒதுக்கி வைக்கப்பட்டிருந்த உலகம் முழுக்க இஸ்லாம் இஸ்லாமிய நாடுகள் இஸ்லாமிய அரசுகள் இருக்கிறவங்க எல்லாம் கூட தள்ளி வைக்கப்பட்டிருந்த அவங்களுக்கு இப்போ இவ்வளோ பெரிய ஒரு கௌரவம் கிடைச்சிருக்குது என்றால் அதற்கு காரணம் அவர்கள் இஸ்லாத்திற்காக போராடுகிறார்கள் என்ற ஒரு நினைப்பு பலரிடத்திலையும் இருக்கிறது இப்போ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அன்னைக்கும் இருந்திருக்கும் அதனால தான் அன்னைக்கு அவங்களுக்கு அந்த செல்வாக்கு கிடைச்சிருக்கும் அப்படின்னு எனக்கு புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சது அதுக்கும் மேலே ஒரு செய்தி சொல்ல வேண்டியிருக்கிறது பரவல பரபரப்பாக பரவலாக பேசப்படுகிற ஒரு செய்தி தான் நாம் சியாக்களை ஆதரிக்கலாமா அல்லது அவர்களை அவர்களுக்கு அவர்களிடத்தில் அனுதாபம் காட்டலாமா என்கிற ஒரு கேள்வி பல மட்டத்திலும் எழுகிறது நிச்சயமாக ஒரு காலத்திலும் நாம் சியாக்களை ஆதரிக்க முடியாது அவர்கள் விஷயத்தில் நாம் அனுதாபமும் காட்ட முடியாது அவர்கள் எங்கே எப்படி ஒடுக்கி வைக்கப்பட்டிருக்கிறார்களோ அங்கு அவர்கள் அப்படி ஒடுக்கி வைக்கப்பட்டிருப்பது தான் இஸ்லாத்திற்கு நன்மையானது காரணம் ஷியா என்கிற அமைப்புக்கும் இஸ்லாத்திற்கும் இடையில் இருக்கிற தொடர்பு வெறும் நூலிலையிலான தொடர்பு அவங்களும் லாயிலாக இல்லல்லா முகமது இல்லா சொல்கிறார்கள் என்கிற அளவிலான வெறும் நூலிலையிலான தொடர்பு ஆனால் அதற்கு பின்னால் லாயிலாக இல்லல்லா முகமதுன் ரசூருல்லா என்ற வார்த்தைகளை சொன்னதற்கு பின்னால் அவர்கள் சொல்லுகிற பல செய்திகள் அவர்கள் கொண்டிருக்கிற பல கோட்பாடுகள் அவர்கள் வைத்திருக்கிற பல சட்டத்திட்டங்கள் நேரில் இஸ்லாத்திற்கு முரணானது மாற்றமானது இந்த யதார்த்தத்தை நாம் புரிஞ்சுக்கணும் இன்றைக்கி நம்ம ஆதரிக்கிற ஒரு சூழ்நிலையை எடுத்திருக்கிறோம்னா அது ஒரு காரணம் வேறு அதை நான் பின்னாடி சொல்கிறேன் ஆனால் ஷியா என்கிற கருத்தோட்டத்தோடு நமக்கு எந்த வகையிலும் ஒட்டும் இல்லை உறவும் இல்லை ஷியாக்கல்ல இருபது பிரிவினர்கள் இருக்கிறார்கள் அவர்களில் சில பிரிவினர்கள் காஃபிர்களே அவங்களுக்கு இஸ்லாத்துக்கும் தொடர்பு இல்லைன்னு நான் சொல்லும்போது அதுக்கு நிறைய செய்திகள் இருக்குது சொல்கிறதுக்கு நான் உங்களுக்கு ஒன்று ரெண்டு விஷயத்தை மட்டும் லேசாக சொல்லி காட்டுறேன் இப்போ ஒன்றும் இல்லை நம்ம வந்து ம மதீனாவுக்கு போகணும்னு வைங்களேன் ரசூல் சல்லா அலை சொல்லுறதுக்கு நம்ம எல்லாம் சலாஞ்சொல்ல போவோம் ஆனால் இவங்க வரமாட்டாங்க ரசூல்லாவுக்கு சலாஞ்சொல்லாக வரமாட்டான் அதுக்கு பதிலாக என்ன செய்வான்னா தொழுகைக்கும் அங்கே வரமாட்டான் நீங்கள் கவனிச்சிருப்பீங்க இவங்க அங்கே தொழுகிக்கும் ஜமாத்துக்கு அவங்க வரமாட்டாங்க இவன் என்ன செய்வான்னா அங்கே வந்துட்டு அந்த வெளியில் மஸ்ஜிதுக்கு நபவிக்கு வெளியில் எங்கே போகிற இடத்துல காலையில் நேரத்துலேயோ அல்லது ராத்திரி நேரத்துலேயோ ஒன்று கூடி வரிசையாக ஒன்றா உட்காந்துக்கிட்டு அங்கே உட்காந்து யாஹுசைன் யா ஹுசைன்னு நெஞ்சில் அடிச்சுக்கிட்டு அழுதுகிட்ருப்பாங்க இப்போ இது என்ன நமக்கு தோணுது ரசூல் சல்லல்லா அலி செல்லம் அடங்கியிருக்கிறாங்க அங்கே வந்து ரசூல்லாவுக்கு சலாஞ்சொல்ல வராமல் யா சொல்லி நெஞ்சில் அடித்து அழுகிறவன் இவை இஸ்லாத்திலிருந்து ஏதோ ஒரு வகையில் முரண்பட்டு போகிறான் அப்படிங்கிறது நமக்கு புரிஞ்சுக்கிறோமா இல்லைங்களா இது ஹுசைன் அலி அல்லாபுத்தல் அவர்களுடைய பெயரையும் அலிரலியல்லாபுத்தலுகா அவர்களுடைய பெயரையும் சொல்லி திருட்டுத்தனமாக உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு தான் ஒரு யூதனால் உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு தான் ஷியா என்கிற அமைப்பு அதுதான் ஒரு விந்தை இப்போ உள்ள சூழ்நிலையில் யூதர்களை எதிர்த்து நிற்கிறாங்க ஷியாக்கெல்லாம் ஆச்சரியம் அப்துல்லாஹிபன் சபா என்கிற ஒரு யூதனால் உருவாக்கப்பட்ட இஸ்லாத்தில் குழப்பம் செய்வதற்கு என்றே திட்டமிட்டு யூதனால் உருவாக்கப்பட்ட ஒரு அரசியல் அமைப்பு தான் ஷியா என்கிற அமைப்பு அவங்க இஸ்லாத்துக்கு முரண்படுற இன்னொரு விஷயமும் இருக்குது ஒன்றும் இல்லை ரொம்ப சிம்பிளாக எல்லாரும் புரிஞ்சுக்கிற மாதிரி நான் சொல்கிறேன் நம்ம ரசூல் செல்லல்லா அலிய அவங்க யாருடைய மரணத்திற்காகவும் மூன்று நாட்களுக்கு மேல் துக்கம் அனுஷ்டிக்க கூடாது என்று நமக்கு சொல்லியிருக்கிறார்கள் அதனால் நாம் நம்ம ரசூல் செல்லல்லா அலி சொல்லமுடைய மௌத்துக்கு கூட நாம் அவங்களை வருஷம் பூரா அவங்க மௌத்தானதை நினச்சி நாம வந்து துக்கம் அனுஷ்டிக்கிறது இல்லை நம்ம தெளிவாக இருக்கோம் ரசூல்லா ரொம்ப தெளிவாக சொன்னாங்க ஒப்பாரி அழுகலாம் ஒருத்தர் இறந்து போயிட்டாருன்னா அவர் இறந்ததுக்காக கண்ணீர் விடலாம் அதுக்கு மேலே ஒப்பாரி வைக்கக்கூடாது முகத்தில் அடிக்கக்கூடாது நெஞ்சில் அடித்து கொள்ளக்கூடாது சட்டையை கிழிச்சிக்கக்கூடாது என்பதெல்லாம் பெருமணார் செல்வ லாலேஸ்வம் அவர்கள் சொல்லி சென்றிருக்கிற மிக தெளிவான வழிகாட்டுதல்கள் அந்த வழிகாட்டுதல்கள் நம்முடைய உணர்வை எப்படி நாம் வெளிப்படுத்த வேண்டும் என்பதை மட்டும் நமக்கு கற்றுக்கொடுக்கலை ஒரு சத்தியத்தை எப்படி அடையாளப்படுத்திக்கிறதுங்கிறதையும் நமக்கு கற்றுக் கொடுத்துருக்கு இந்த இந்த ஷியாக்களை பாருங்கள் இத்தனை வருஷம் கழித்து ஹசரத் ஹுசைன் அலி அல்லாஹூத்தலாமும் ஹிஜ்ரி அறுபதாவது வருஷத்தில் ஷஹீதாக்கப்பட்டார்கள் மிக கொடூரமாக கொல்லப்பட்டார்கள் அது முடிஞ்சு இவ்வளவு வருஷம் கழித்து இப்போவும் என்ன சொல்லப்பா மதம் அப்படிங்கிற பேரில் அவருடைய பெயரை சொல்லிக்கிட்டு அழுகிறது துக்கம் அனுஷ்டிக்கிறது அழுகிறது முகத்தில் அடிக்கிறது நெஞ்சில் அடிக்கிறது நெஞ்சில் நெஞ்சில் கத்தி வீசிக்கிறதுன்னு எல்லா அக்கிரமத்தையும் பண்ணுறான் பாருங்கள் அது ஒன்று போதும் இவனுக்கு இஸ்லாத்துக்கும் எந்த சம்பந்தம் இல்லைன்னு நம்ம காட்டுறதுக்கு அதனால் ஷியா என்கிற கருத்தோட்டத்தோடு நமக்கு எந்த அந்த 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 கருத்து கொண்டிருப்பவர்களோடு எந்த கட்டத்திலும் நமக்கு ஒட்டுமில்லை உறவும் இல்லை அரசியல் ரீதியாக கூட அவர்கள் வேறுபட்டு தான் நின்றார்கள் நீங்கள் ஒரு ஆச்சரியகரமான செய்தி இஸ்ரேல் என்கிற நாட்டை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு பென்குரியன் அறிவித்தபோது அதை ஆதரித்து நன்ற நாடுகளில் ஈரானும் ஒன்று அப்போது அங்கிருந்த ஷியாக்களை சார்ந்த ஒரு அதிபராக இருந்தவர் அவர் ஈரானை இஸ்ரேலை ஆதரித்தார் இன்னைக்கு இதெல்லாம் வரலாற்றினுடைய விந்தைகள் அதனாலே ஷியாக்களோடு அவர்களுடைய கொள்கையோடு அவர்களுடைய தலைவர்களோடு அவர் இன்னொரு விஷயம் சொல்கிறனே இந்த ஷியாக்கள் இல்லை இமாமிகள் என்கிறவர்கள் என்ன கருத்து சொல்கிறாங்கன்னா இப்போ இருக்கிற அவருடைய இமாம் தலைவர் இருக்காரே அவருக்கு குரானுடைய சட்டத்தை மாற்றுகிற அதிகாரம் இருக்கிறது என்றும் அவர்கள் நம்புகிறார் இன்னும் ஆபத்தான கருத்துக்கள் இருக்கிறது அவர்கள் இருபது பிரிவினர்கள் இருக்கிறான்னு சொன்னனே அதில் சில பிரிவுகள் அப்பட்டமாக காஃபீர்கள் அவர்கள் அவர்களுடைய சிந்தனையிலும் செயல்பாட்டிலும் அவர்களுடைய நடைமுறையிலும் கூட நமக்கு எதிராகத்தான் இருப்பார்கள் நீங்க இப்ப கூட நம்ம நாட்டில் வக்ஃபு திருட்டு சட்டத்தை மத்திய அரசு கொண்டு வந்தபோது அதற்கு ஆதரவாக போய் கொஞ்சம் பேர் பிரதமரோடு ஃபோட்டோ எடுத்துக்கொண்டார்கள் அவர் தவுதி போராக்கள் என்று சொல்லப்படுகிற அவர்களும் கூட ஷியா பிரிவினர்களில் ஒரு பிரிவினர்கள் தான் ராமர் கோயிலுக்கு ஆதரவு தெரிவித்தவர்களும் அவர்கள் எனவே நான் இந்த விஷயங்களை சொல்றதுக்கு காரணம் ஷியாக்கள் என்பவர்கள் சிந்தனை செயல் அவர்களுடைய நடைமுறைகள் அத்தனையிலிருந்தும் உலக முஸ்லீம் சமூகத்திலிடமிருந்து வேறுபட்டவர்கள் ஆனால் லாயிலாஹில் அல்லாம் முஹமரசுல்லாவும் சொல்லிக்குவாங்க அதுக்கப்புறம் எல்லா நிலையிலும் வேறுபட்டவங்க அப்படி அதனாலே அவர்களோடு கொள்கை ரீதியாக சித்தாந்த ரீதியாக தார்மீக ரீதியாக நாம் வந்து ஒன்றுபட்டிருக்குதல் என்பது கூடாது அது தவிர்க்கப்பட வேண்டியது இப்போ நாம் ஈரானை ஆதரிக்கிறதுக்கான காரணம் நீதியின் அடிப்படையிலானது ஈரானை எதிர்க்கிறதுக்கு எந்த வகையான நியாயமும் இல்லாமல் அடிக்குது ஈரான் காசாவுக்கு ஆதரவு கொடுக்குதுங்கிறத எந்த கட்டத்திலும் எந்த முஸ்லீம்களும் பெருசாக எடுத்துக்கிட்டது கிடையாது ஏன்னா இவன் வந்து அவனோட தேவைக்காக கசாவுக்கு ஆதரவு கொடுக்குறான் இவன் இவன் ஏன் அப்புறம் ஒரு காலத்தில் இஸ்ரேல் ஆதரிச்சான்ற ஒரு கேள்வி இருக்கா இல்லைங்களா அதனாலே ஈரான் கசாவுக்கு ஆதரவு கொடுக்கறது என்பது அல்லது அவர்கள் அவர்களுடைய கொள்கையில் நாம் சமரசம் செஞ்சுக்கிட்டோன்ன ஈரான் தற்போதைக்கு அவர்கள் இஸ்லாத்தின் எதிரியை எதிர்க்கிறார்கள் அதே போல் அநியாயத்துக்கு அவர் அநியா அவர்கள் மீது அநீதி இழைக்கப்பட்டிருக்கு அப்படி அநீதி இழைக்கப்பட்ட போது அதை எதிர்த்து தைரியமாக நின்றவர்கள் போராடுகிறார்கள் பல இஸ்லாமிய அரசுகளும் முஸ்லீம் மன்னர்களும் இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் அடிபணிந்தே போய்விட்ட சூழ்நிலையிலும் கூட அப்படி அப்படி இல்லாமல் அவர்கள் எதிர்த்து நிற்கிறார்கள் என்கிற காரணத்திற்காக அந்த தைரியத்தை பாராட்டுவதற்காக அவர்களோடு சேர்ந்து நிற்கிறோம் அவர்களுடைய புகைப்படங்களை வைத்துக் கொள்கிறோம் என்று தெரிந்து கொள்ள வேண்டுமே தவிர இது ஒரு சமய ரீதியான ஆதரவாக போய்விடுவது என்பது ஏற்புடையது அல்ல அதனால் இப்போ இது இந்த நேரத்தில் இது எல்லாம் பேசுறது சரியில்லை பிரிவினை பேசுறது சரியில்லை அப்படின்னு சில பேர் நினைக்கலாம் அது தப்பு சகோதரர்களே முஹீதின் அப்துல் காதர் ஜீலானின் கத்தசுல்லாஹு சரோஹுல் அசீஸ் ரஹமத்துல்லாஹி அழகி அவர்கள் செய்த வேலைகளில் ஒன்று இந்த ஃபாத்திமிகளுடைய அரசாங்கத்துக்கு முடிவு கட்டியது நீங்கள் வரலாறு எடுத்து படித்து பாருங்கள் ஹிஜிரி தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஒன்று வரைக்கும் கிட்டத்தட்ட நூற்றி எண்பது வருஷம் ஃபாத்திமிகளுடைய அரசு இருந்துச்சு இது ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஒன்றில் முடியுது இதுக்கு எதிரான பெரிய ஒரு கருத்தாக்கத்தை உருவாக்குனதில் மொஹிதீன் அப்துல் காதர் அல் ஜிலானி ஹத்தசுல்லா முஸ்ரஹுல் அசீஸ் அவங்களுக்கு இருக்குது அவங்க ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி எட்டில் மௌத்தானாங்க அதில் இருந்து அவங்க மௌத்தாகி மூணு வருஷத்தில் இந்த அரசு விழுந்தது ஃபாத்திமிகளுடைய அரசு விழுந்தது அதற்கு பலத்த காரணங்களில் ஒன்று முஹீதீன் ஷேக் அவங்க செய்த பணிகள் பல்வேறுபட்ட நபர் முஸ்லீம் சமூகத்திடத்தில் இதற்கு எதிரான சிந்தனையை உருவாக்கிவிட்டதில் குறிப்பாக பெண்களை ஏராளமான பெண்களை அவர்கள் தயார் செய்து விட்டார்கள் அந்த பெண்கள் தான் சமூகத்துக்குள்ளே போய் இது தப்பு இது எது சரி எது தப்பு என்று சரியாக பேசக்கூடிய தரம் படைத்த பெண்களை உருவாக்கிவிட்டார்கள் என்று வரலாறு சொல்கிறது எனவே இப்போதைக்கு நாம் ஈரானை ஆதரிப்பது ஈரானுடைய அதிபர் அலி ஹு அலி அல் ஹுசைனி அல் ஹுமைனி அவர்களை ஆதரிப்பது அவர் அவர் வெற்றி பெற வேண்டும் என்று நினைப்பது அவருக்காக பிரார்த்தனை செய்வதெல்லாம் நீதியின் பார்ப்பட்ட ஒரு நடவடிக்கையாகவே பார்க்க வேண்டுமே தவிர இதை சமய ரீதியான ஒரு சமரசம் என்று எடுத்துக்கொள்வது சரியான ஒரு செய்தி அல்ல இதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இந்த பதிவை நான் இந்த அவசரம் கருதியும் அவசியம் கருதியும் நான் எங்கள் குடும்பத்துக்குள்ளே சில பேருக்கு இந்த மாதிரி ஒரு நினப்பு வந்துருச்சே அப்படிங்கிற போது நாம் அவங்கள நிதானப்படுத்தணுமேங்கிறதுக்காக நினச்சேன் அது எல்லோருக்கும் பயன்படட்டுமே என்று கருதி நான் ஒரு பதிவாக வெளியிட்டிருக்கிறேன் அல்லாஹ் நம் அனைவருடைய இதாயத்திற்கும் போதுமானவன் உலகத்தில் எந்த இடத்திலெல்லாம் முஸ்லீம்கள் அநீதியாக மக்கள் அநீதியாக பாதிக்கப்படுகிறார்களோ அங்கெல்லாம் அல்லாஹ் அல்லா துணை நிற்பானாக நியாயம் வெற்றி பெற அல்லா தோஃபிக் செய்தல் புரிவானாக அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல்லாஹி வபர்காத்தூ